அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களுடன் பதிவை ஆரம்பித்துக் கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சக்தி காலேஜ் நடத்தின வேளாண் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் சாலை, அதாவது கொச்சின் ரோட்டில் தான் நடந்தது இந்த வேளாண் திருவிழா. இந்த வேளாண் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா கால்நடைகள், காங்கேய இன கால்நடைகள், அது போக பார்த்தீங்கன்னா முட்டுக்கடாய்கள், நாய்க்குட்டிகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்திருந்தது. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது காங்கேய இன கால்நடைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அருமையான காரங்காலை பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. பழையகோட்டை பழைய வர்க்க ஏரியாவிலேருந்து வந்ததுன்னு சொன்னாங்க. இது வந்து சேல்ஸ்னு வேற சொல்லியிருந்தாங்க. ஷோ கொண்டாந்துட்டு அப்படியே அண்ணங்கிட்ட டீட்டெயில் கேட்கலாம். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து இன்னைக்கு ஷோக்கு வந்து எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
மூணு மாடு கொண்டாந்துருக்குண்ணா.
மூணு மாடு கொண்டாந்துருக்கீங்க. இப்போ இந்த காளைக்கன்று வந்து சேல்ஸுன்னீங்க, இது எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
ஆமாங்க. இன்னும் பல்லே போடலண்ணா. இருபது மாதம் இருபத்தொரு மாதம் ஆச்சு.
இருபத்தோரு மாதம் தான் ஆகுது. பல் போடாத காளைக்கன்று காரங்காலை.
ஆ கா காராங்காலை.
என்ன ரேட்னா வரும்?
இது ஒரு எழுபத்தஞ்சு ரூபானா கொடுத்தரலாம்ண்ணா. முன்ன பொண்ணு கொடுத்துடலாம்.
எழுபத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம். இப்போ ஷோக்குள்ளே கலந்தாச்சுங்களா?
முன்ன பொண்ணு கொடுத்தரலாம். ஆ கலந்தாச்சுங்க.
இப்போ ப்ரைஸ் அடிச்சுங்கனாங்க?
ப்ரைஸ் அடித்தாலும் கொடுக்கறது தான்,
அடித்தாலும் கொடுக்கறது தான். சரி சரி. சுழி சுத்தமெல்லாம் இந்த கோளாறு இல்லை இல்லைங்க?
எதுவுமே இல்லைங்க.
எதுவும் இல்லை.
ஆ
நீங்கள் வந்து எந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கீங்க?
கரூர்லேருந்து வந்துருக்குண்ணா.
கரூர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாங்களா?
ஆ வாங்கிக்கலாங்க.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்கண்ணா?
மூணு கொண்டாந்துருக்கு.
மூணு கொண்டாந்துருக்கீங்க. சரி ஓகே. இது வந்து எழுபத்தஞ்சு சொல்கிறீங்க, ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
இது ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழுனா முன்ன பொண்ணு கொடுத்துடலாம்.
அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஆ அறுபத்தஞ்சு ரூபா ஃபைனல்லாம் கொடுக்கலாம். அது கம்மி.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்த கண்ணு பார்த்துடலாங்களா?
ஆ சரிங்கண்ணா.
இந்த காலை சேல்ஸாண்ணா?
ஆமாங்க.
இது வந்து ஜோடியாக ரெண்டுமே செட்டாக இருக்குங்களா?
ஆ கைது செவலை காளைன்னா அது காராங்காளைங்க.
அதுக்கு ஆறாங்காலை ரெண்டுக்கும் வண்டி பழக்கம் இது ஏதாச்சும் இருக்காண்ணே?
இல்லைண்ணா, இன்னும் பல்லு போடல, இந்த மாதிரி தான் பழக்கணும்.
இன்னும் அதனால தான் எது பழக்கலைங்கிறீங்களா?
சரி, இது பூச்சிக்கு ரெடி.
இப்போ இது பல் பூச்சிக்கு ரெடி.
பூச்சிக்கு ஒரு மாடு விட்ருக்கேன், நல்லா மிதிக்குதுங்க. ஒரே ஒரு மாடு விட்ருக்கேன்,
ஆ இது வந்து இப்போ இது இன்னும் பல்லு போடல.
பல்லு போடலைங்க.
இப்போ இது என்ன ரேட்னா வரும்?
இது எழுபது ரூபா வரும்ண்ணா. முன்னு பொண்ணு கொடுத்துக்கலாம்.
நீங்கள் எப்படி மாட்டுங்கன்னுல இருந்து வளர்த்துனீங்களா இல்லை
ஆமாங்க, விவசாயிங்க மாட்டுக்கண்ணுலேருந்து வளர்த்து கொடுக்குறேங்க.
மாட்டுல இருந்தே வளர்த்துனது? சரி ஓகே. இது எழுபது ரூபா ஃபைனல் சொல்கிறீங்களா?
ஃபைனல் முன்னு பொண்ணு கொடுக்கலாங்கண்ணா.
முன்ன பின்ன பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆ அனுசரித்து கொடுத்துடலாம்.
சரி ஓகே. இப்போ இந்த ரெண்டு காளைக்கன்றுமே வேணா உங்களை தொடர்பு பண்ணால் வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் ரவிங்கண்ணா, கரூர்.
ம்
தொண்ணூத்தாறு இருபத்தாறு ஜீரோ ஆறு அஞ்சு நானூற்றி பதிமூணு ஃபோன் நம்பர்.
நானூற்றி பதிமூணு ஃபோன் நம்பர்.
ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரூர் ஏரியாவிலேருந்து வந்திருக்கீங்க. சரி ஓகே. நான் இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
சரிங்கண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.